Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ப்பா. எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதே மாதிரி மற்றவங்களும் என்கிட்ட இதை சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இன்னொருத்தரும் நினச்சிருக்காங்க. இதை நம்ம ஒரு முக்கியமானவங்க கிட்ட, அதுவும் வயசானவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ட்டு நடராஜ பெருமாளப்பா கோயிலுக்கு வர்றவர் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, இந்த திரவிய பொடி அபிஷேகங்கள் நிறைய பண்ணுறாங்க. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு நேரமாகுது. இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம தீபார்த்தனை காட்டும்போது வந்து சாமி கும்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு விவரம் சொல்லணும் சாமி அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, குடும்பத்தில் வேலைகள் ரொம்ப இருக்குது, சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படின்னா அவங்க வராமல் இருந்துட்டு தீபார்த்தனைக்கு, அதாவது சாமி கும்பிட வந்துடலாம், தப்பு இல்லை. தீபார்த்தனையும் பார்க்க வர முடியாமல் வீட்டில் சூழ்நிலை இருந்துச்சுன்னா இறைவனை நினச்சிக்கிட்டே உங்கள் குடும்ப கடமைகளை செய்யுங்க. அதுக்கப்புறம் எப்போ டைம் இருக்கோ அப்போ எல்லாம் நீங்கள் கோயிலுக்கு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த அபிஷேகத்தை பார்க்கலாமா இல்லை பார்க்காம இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்கிறேம்மா, ஒவ்வொரு திரவிய பொடிகள் அபிஷேகத்துக்கும், பாலாபிஷேகத்துக்கும், தயிர் அபிஷேகத்துக்கும், தேன் அபிஷேகத்துக்கும், திருநீர் அபிஷேகத்துக்கும், இளநீர் அபிஷேகத்துக்கும், கரும்புச்சாறு அபிஷேகத்துக்கும், இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும், அதாவது இன்னும் நிறைய இருக்குது. அந்த திருமஞ்சனம் செய்யும்போது அதையெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு தெளிவு, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு நல்ல எண்ணங்கள், மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடம் நடத்துகிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே ஓடும். இது எப்படி ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு வரோம், நிறையா வேலைகளுக்கு வெளியில் போயிட்டு வரோம், செய்கிறோம். சில காட்சிகளை பார்ப்போம், அது நல்லதோ கெட்டதோ. நல்ல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா அது நம்ம மனசில் பதிஞ்சு, இப்படி பார்த்தப்பா அந்த பெரியவர் என்ன ஒரு திறமை, அந்த பேர பிள்ளைகளை படிக்க வச்சு இன்றைக்கி அவ்வளோ பெரிய இடத்துல அந்த பிள்ளைங்க இருக்காங்களாம்ப்பா அப்படிங்கிற விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டயெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி எல்லா விஷயமும், ஒரு நகைச்சுவை பார்த்தாலும் சரி, ஒரு ஆனந்தமான ஒரு பாடல்களை போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட, அதாவது நல்ல விஷயங்கள், நல்ல டான்ஸு, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும், எப்பா நினச்சா பதறுதுப்பா மனசு, இப்போ கண்ணில் பார்த்த மாதிரி இருக்குப்பா, எனக்கு அந்த ஒரு 2-3 நாள் தூக்கமே வரலப்பா அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். இது மனசில் பதியுது இல்லையா? அது மாதிரி ஆன்மீகத்தில் இந்த மாதிரி அபிஷேகங்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் அப்படியே பதிவாகி, அதாவது இறை சிந்தனையோடு பார்த்தா மட்டும்தான். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஊருக்கு அதை பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது செட் ஆகாது. நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் முழுமையாக கவனத்தை செலுத்தும் போது நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இந்த பதிவு.
நீங்கள்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கீங்களாமா அப்படின்னு கேட்டால் சில நேரத்தில் எனக்கு போகவே முடியாது. ஆனால் திருநாமம் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே என்னுடைய வேலையை பார்ப்பேன். உடம்புக்கு முடியலைனாலும் படுத்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பேன்ப்பா. இதாப்பா உண்மை. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.